Hi friends, welcome to all in my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வத்த குழம்பு தாங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வடச்சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, கடுகு போட்டுக்கோங்க, வெந்தயம் போட்டுக்கோங்க, 2 வரமிளகா, கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு வெள்ளை வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக வத்தல், சுண்டக்காய் வத்தல், எந்த வத்தல் வேணால் சேர்த்துக்கலாம்.
சுதந்திரமா வாழ்ந்துகிட்டு இருந்த என்ன உங்க சுயநலத்துக்காக அந்த கூண்டுல அடைச்சு வச்சிருந்தீங்க. அதான் நாங்கெல்லாம் யாரும் வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இல்ல. நீ அங்கேயே சுதந்திரமா இரு. ஆனா என் பொண்ணு அங்க கூட்டிட்டு போகாத.
சுண்டக்காய் வத்தல் போட்டுக்கோங்க.
அங்க இருக்க பிடிக்கலன்னு தர்ஷினியே சொல்லிட்டா.
போட்டு அதையும் வதக்கிக்கோங்க.
இனிமே தயவு செஞ்சு அவளை அங்க கூப்பிடாத.
புளியை கரைச்சி வச்சுட்டேங்க.
தர்ஷினி அங்க இருக்க பிடிக்கலன்னு சொன்னேன்லம்மா, அவகிட்ட சொல்லுமா.
பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. உங்களுக்கு ஃப்ளேவர் தேவையான அளவு போட்டுக்கோங்க.
என்ன தர்ஷினி, அங்க இருக்க பிடிக்கலன்னு சொன்னியா?
இங்கே பாருங்க, புளி கரைச்சும் மல்லித்தூள் 1.5 டீஸ்பூன், சீரகத்தூள் 1 டீஸ்பூன், மிளகுத்தூள் 1 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 1.5 டீஸ்பூன்.
மாமா வீட்டுல இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? அப்படின்னா நீ உங்க அப்பா கூட தான் இருக்கணுமா? அம்மா உனக்கு வேண்டாமா? அப்படிதானே?
இதெல்லாம் போட்டு வதக்கி கொஞ்சம் புளி தண்ணியை ஊற்றிடுங்க.
நீங்களும் நம்ம கூட நம்ம
தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க.
நீங்க ரெண்டு பேரும் எனக்கு
உப்பு போட்டு மூடி வச்சு நல்லா சுண்டை எடுத்தால் வத்த குழம்பு ரெடி.
சேர்ந்து இருக்கணும் மாமி. சின்ன பொண்ணு இந்த அளவுக்கு ஃபீல் பண்றான்னா அதுக்கு காரணம் நீங்க தான்.
வத்த குழம்பு ரெடி ஆகிருக்குங்க. என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அவ எதுவும் சொன்னாங்கிறதுக்காக நீங்க பாட்டுக்கு வந்து அவளை கூட்டிட்டு போயிடுவீங்களா?
அப்படியே கூட இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஏன் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் வந்துடும்.
தர்ஷினி, நீ முதல்ல அம்மா கூட வா. உனக்கு என்ன வேணுமோ நான் வாங்கி தரேன். வா போலாம்.
Thanks for வாட்சிங். Thank you.
வாங்கி தர முடியாது தர்ஷினி. நீ என்ன